Good evening, praise Lord. Welcome to this video. Keera அப்படின்ட்டு ஒரு எழுத்தாளர் கி ராஜநாராயணன் அப்படி சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார், ஒரு ப்ரொஃபஸர். அவர் அவர் வந்து கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை எழுதியிருக்காரு. அதில் அதில் வந்து ஒரு அதில் கிளை கதை ஒன்று இருக்குது. அதில் என்ன என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய வீடு மாளிகை இருந்ததாம். அதில் வந்து வயிற்று வலிக்காரர் ஒருத்தர் வந்து கிணத்துக்கு போகிற வ வழி ஒரு நடையில் அங்கே வந்து படுக்கை போட்டு அங்கே இருந்தாராம். அவருக்கு வந்து வயிற்று வலி அதிகமாக இருந்ததுனால அவரால் சாப்பிடவும் முடியாதாம். ஒரு நாள் திடீர்னு பார்த்தா ஜெகஜோதியாக ஒரு தெய்வம் அவர் முன்னாடி நிற்கிதாம். அது வந்து என்னம்மா நீ யாருன்னு கேட்டதுக்கு, நான் நான் தான் ஸ்ரீதேவி லக்ஷ்மி, நான் வந்து எனக்கு வழி விடுங்க, நான் போகணும் போகணுன்னே சொல்லுதாம். அப்போ அவர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, என்னடா இது நம்ம பெரிய மாளிகை நம்ம ஏழையாயிடுவோமே போல இருக்கே, ஸ்ரீதேவி போயிட்டாள்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணம்மா, நான் உட்காருன்னு கூட சொன்னாராம். அப்படி சொல்லிட்டு நான் திரும்பி வர வரைக்கும் நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிட்டாராம். ஸோ அவர் ரிட்டர்ன் வரவே இல்லை. அதனால் அந்த லக்ஷ்மி வந்து அந்த மாளிகையில் நிரந்தரமாக குடியேற வேண்டியதாக அவர் பண்ணிட்டார் அப்படி சொல்லி அந்த க கதை கதையில் அவர் சொல்கிறாரு. இப்போ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த இப்போல்லாம் இந்த சபை விசுவாசிகள் பார்த்திங்கன்னா தள்ளிக்கோ, நான் போகணும், நான் சபையை விட்டு நான் போகணும், கர்த்தருடைய கிருபையை விட்டு நான் போய் பாவம் செய்யணும், ஏதோ கல்யாண கல்யாண காட்சின்னு எனக்கு நான் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கத் கர்த்தருடைய கிருபையை விட்டு, அதாவது லக்ஷ்மி விட்டு நான் போகணும் போகணுன்னு அதுமாரி நினைக்கிறாங்க ஜனங்கள். இதனால் கர்த்தர் ரொம்ப துக்கப்படுற இதாக இருக்குது. நிறைய பேர் போகவும் போயிட்டாங்க. போயிட்டு அதை ஒரு தூங்கின அனுபவத்தில் குளிர்ந்த நிலைன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி ஆவி அனல் உள்ளதாய் அவியாமல் பாதுகாப்ப பாட்டு இருக்குது. எங்கள் கிளிஃபோர்ட் குமார் டாக்டர், அவர் எங்கள் ஊர் பக்கம்தான் அவர் அவர் இதை பாடியிருக்காரு. அது போல் அது மாதிரி அனல் உள்ளதாய் கா காப்பாற்ற நான் விரும்பலை. நான் வந்து அது மணவாளன் வரக்கூடிய நேரத்தில் ஐந்து புத்தி இல்லாத கன்னிகைகள் இருந்தாங்க இல்லையா, என்னை என்னை அலட்சியம் பண்ணதுனால அது போல் தூக்கத்தின் அனுபவத்தில் போகிறாங்க.
கர்த்தருடைய கிருபையை விட்டு நான் போகணும் போகணுன்னே அந்த ஆத்மாவுக்கு அதுமாரி நினப்பு இருக்குது. அப்போ வந்து அதான் மணவாளன் வந்துட்டார் அப்படின்ட்டு ஒரு பெரிய சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு விசில் ப்ளோயிங் வீடியோ தான் இது.